அப்ப அல்லாஹ்வுடைய அளவற்ற அருளை பெறுவதாக இருந்தால் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சபுர் செய்து நீங்கள் பழக வேண்டும், சகித்து பழக வேண்டும். இங்கே அல்லாஹ்வுடைய அளவற்ற அருள் தெரிகிறது. அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை எப்படி சொல்றான்னு கேட்டா, நான் ஒரு நன்மையை செய்கிறேன், ஒரு நன்மையை செஞ்சால் ஒரு நன்மைக்கு ஒரு நன்மை கூலி தரணும். ஒரு தீமையை செய்கிறேன், ஒரு தீமைக்கு ஒரு தீமை தானே கூலி தண்டனை தரணும். இதான் நியாயம். ஒரு தப்பு செஞ்சான்னு சொன்னா அதுக்குரிய தண்டனை, ஒரு தர்மம் செஞ்சான்னு சொன்னா அதுக்குரிய தண்டனை, அதுக்குரிய நன்மை கொடுக்கணும். அல்லாஹ் என்ன பண்றான், அடை தப்பு செய்யறியா, மன்ஜா அபில் ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒருவன் ஒரு நன்மையை செய்தானேயானால் குறைஞ்சது அவனுக்கு பத்து. அதாவது ஒரு தடவை நீங்க தொழுவீங்க, ஒரு தொழுகைக்கு என்னன்னு அல்லாஹ் ஒரு கணக்கு வச்சிருப்பான். அந்த நன்மை எழுதிவிட்டு பத்து மடங்கு போட்டுக்கன்றாங்க. அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் உதாரணத்துக்கு போட்டுவிட்டு ஆயிரம் ரூபாய் ஒரு தொழுகைக்கு ஆயிரம் ரூபாய் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், ஒரு தொழுகைக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டு எல்லாம் என்ன பண்ணுவான், பத்தாயிரம் போட்டு விட்டுரு. ஒண்ணுக்கு பத்து தான். ஒரு நன்மையை செய்தால் அதுக்கு அல்லாஹ் என்ன தரணும்னு நினைச்சு வச்சிருக்கிறானோ அதை கொடுத்துவிட்டு என்ன செய்யறான், அதை பத்து மடங்கு ஆக்கிடுறான். இது யாருக்கு? ரொம்ப தரக்குறைவாக செய்யறாங்களே அவங்களுக்கு. ரொம்ப உயர்ந்த எண்ணத்தோட ரொம்ப பரிசுத்தமா செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன கணக்கு? ஒண்ணுக்கு எழுநூறு, ஒண்ணுக்கு எழுநூறு மடங்கு, செவன் ஹண்ட்ரட். அப்ப நீங்க நூறு ரூபாய் தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னா அப்ப எழுநூறு மடங்கு பெருக்கிக்கிறீங்க. அத்தனை நூறு ரூபாய்களை தர்மம் செய்ததாக அல்லாஹ் கணக்குல வைக்கிறான். அல்லது சில பேருக்கு பத்து நூறு ரூபாயை செலவு செய்ததாக அல்லாஹ் வந்து கணக்கு போடுறான். அதே நேரத்தில் தீமை செய்தால் ஒமன் ஜா பிஸ்ஸியத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லுஹா, ஒருத்தன் ஒரு தீமை செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த அளவுக்கு மட்டும்தான் அவனுக்கு தண்டனை. ஒரு தடவை நூறு ரூபாய் திருடினியா, நூறு ரூபாய் திருடினதுக்கு தான் அல்லாஹ் உன்னை மதிப்பானே தவிர எழுநூறு தடவை நூறு ரூபாய் திருடினதுக்குரிய தண்டனை அல்லாஹ் தரமாட்டான். நூறு ரூபாயை தர்மம் செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் எப்படி தர்றானா? ஒண்ணுக்கு எழுநூறு தர்றானா. நூறு ரூபாய் திருடணும்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறானா? ஒரே ஒரு தடவை நூறு ரூபாயை திருடினால் அதுக்கு என்ன உத கிடைக்குமோ அந்த உத தானே தவிர அதை ஒரு எழுநூறு பெருக்கிக்கிட்டு உதைக்க மாட்டான் அல்லாஹ். இது என்ன, இது ஏன் இப்படி செய்யறான்? அளவற்ற அருள் தான் காரணம். இதுக்கு என்ன காரணம்? அவனுடைய கருணைக்கு கணக்கு இல்ல. அளவற்ற அருளாளனா இருக்கிற காரணத்தினால என்ன பண்றான், பாவம் நீ போயிட்டு போறாங்க, என்ன என்னத்தை போட்டு இவன் அமல் செஞ்சு என்னத்தை கிடைக்க போகுது, நம்ம செஞ்சதுக்கு கணக்கு போட்டா மிஞ்சுமா, என்னத்தை பண்ண போறோம்? ஐம்பது வருஷம் வாழ போறோம், அறுபது வருஷம் இந்த உலகத்துல வாழ்றோம், ஒரு இருபது வருஷம் வரைக்கும் விவரம் தெரியாம காலத்தை கழிச்சிருப்போம். இருபதுக்கு மேல அப்பதான் விவரம் தெரிய ஆரம்பிக்கும். விவரம் தெரியும் போதே தப்பு தப்பா தான் விவரத்தை சொல்லி தந்திருப்பாங்க. அதுல ஒரு இருபது வருஷம் ஓடி போயிடும். கடைசியில நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல வந்துட்டு பள்ளியாசல உட்காந்துக்கிட்டு அல்லா அழுதுகிட்டு இருப்போம். இதுல என்ன சம்பாரிச்சு என்னத்தை போய் என்னத்தை கிடைக்க போகுது?
அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், அவன் கருணை கொண்டு உங்களை கொண்டு சேர்க்கிறேங்கிறான். எப்படி கருணை காட்டுறான்? தப்புக்கெல்லாம் ஒரு தப்புக்கு ஒரு தப்புங்கிறான், நன்மைக்கெல்லாம் என்ன செய்யறான், ஒண்ணுக்கு நூறுங்கிறான், ஒண்ணுக்கு ஆயிரங்கிறான், ஒண்ணுக்கு பத்துங்கிறான், ஒண்ணுக்கு எழுநூறுங்கிறான், தாறுமாறா அள்ளி தர்றேங்கிறான். இந்த இடத்திலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அளவற்ற அருளை நம்ம விளங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்னொன்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனுஷன் ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறான். நல்லது செய்யணும்னு என்ன செய்யறான், இந்த காரியத்துக்கு நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறான். நினைக்கும் போது உளப்பூர்வமா நினைக்கிறான். ஆனா காலையில பேங்க்ல கணக்கு பாக்குறான், ரூபாயே இல்ல. கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டான், இதை இருக்கும்னு நினைச்சு கொடுக்குறேன்ட்டான். ஆனா பார்த்தா என்ன இல்ல, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோன்னு சொன்னா முடியாது போல இருக்க, பீஸ் கட்டணுமே, ஸ்கூல் பீஸ் கட்ட சொல்லிட்டாங்களே, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாத அப்படிங்கிறான். நினைச்சான் கொடுக்கல. அதே மாதிரி என்ன செய்யறான், ஒரு தப்பு செய்ய ஒருத்தன் நினைக்கிறான். எப்படி நினைக்கிறான், மணி பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். நினைச்சிட்டு செய்யல. ஒருத்தன் நல்லது செய்யறேன்னு நினைச்சிட்டு செய்யல, இன்னொருத்தன் கெட்டது செய்யறேன்னு நினைச்சிட்டு செய்யல. இதுல அல்லாஹ் எப்படி எடுத்துக்கிறான் தெரியுமா? நல்லது செய்யறேன்னு நினைச்சான்ல, நினைச்சிட்டு செய்யாம இருந்தான்ல, அவனுக்கு என்ன பண்றான், செஞ்சான்னு எழுதுன்றான்ல. அல்லாஹ் என்ன செய்யறான், ஒருத்தன் நல்லது செய்ய நினைச்சிட்டு அதை செய்யாம விட்டுட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன பண்றான், நினைச்சிட்டான்லடா, ரூபாய் இருக்குன்னு நினைச்சானே சொன்னா, பேங்க்ல இருக்குன்னு நினைச்சானே சொன்னா, இந்த மாதிரி வீட்டுல வந்து பார்த்தா ரூபாய் இருக்கும் நம்பிக்கை சொன்னா, சொல்லிவிட்டான்ல, செஞ்சிடறேன்னு சொல்லிவிட்டான்ல, குடு, தர்மம் செஞ்சுட்டான். பத்தாயிரம் ரூபாய் தர்மம் செய்யறா நினைச்சிட்டு உண்மையா நினைச்சிருக்கணும். அல்லாஹ் ஏமாத்துறதுக்காண்டி சும்மா மேடையில் அறிவிக்கிறதுக்கு பேர் நினைச்சது இல்ல, நெசமா நினைக்கணும். நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த காரியத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், இதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுப்போம், இதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் நினைச்சிட்டோம். போய் பார்த்தா நிலைமை சரியில்லை. கணக்கு பார்த்தா அது என்ன கேஸுக்கு பணம் இல்ல, அதுக்கு பணம் இல்லைன்னு பொண்டாட்டி கேட்டோன்னு அப்பதான் ஞாபகம் வருது, ஆமா இதையெல்லாம் மறந்து விட்டோமே, சரி பாத்துக்கிருவோம் நிறுத்தி யோசிப்ப. இப்ப இதுக்குதான் கூலி தரணுமா? இல்ல, நீ தான் யாருக்கு ஒண்ணும் கொடுக்கலையே, இதுக்கு கூலி தர வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை. அல்லாஹ் என்ன செய்யறானா, இதுக்கும் கூலி தர்றானா. நன்மை செய்யறேன்னு நினைச்சிட்டு செய்யாமல் போய்விட்டோம்னு சொன்னா செஞ்சான். இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க, போர்க்களத்துக்கு. யுத்தத்துக்கு போனால் அதுக்கு நிறைய நன்மை தரக்கூடிய ஒரு காரியம். அப்ப சொல்றாங்க, மதீனாவிலே சில பேர் இருக்கிறார்கள், யுத்தத்துக்கு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மதீனாவுல நம்ம சொந்த ஊர் இருக்குத, அங்க சில மக்கள் இருக்கிறார்கள், நீங்க என்னென்னலாம் செய்றீங்களோ அதுல எல்லாம் அவங்களுக்கு பங்கு போய் சேரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் ஒரு பள்ளத்தாக்க கடந்து போறீங்களா, அவங்களும் கடந்தாங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு எதிரியோட யுத்தம் செஞ்சு காயப்படுறீங்களா, அவங்களும் காயப்பட்டாங்கன்னு அர்த்தம். நீங்க கொல்லப்பட்டீங்களா, அவங்களும் கொல்லப்பட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் இந்த பயணத்தில் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ, எதற்கெல்லாம் நன்மையான காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களோ, அவ்வளவுலையும் இங்க வராமலே ஒரு சாரார் வந்து நன்மை அடிச்சு கொண்டிருக்கிறார்கள் மதீனாவில் உட்கார்ந்து கொண்டு. ஏன் என்று கேட்டால் ஹபசஹமுல் உதுரு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களுக்கு நோய் இந்த பிரயாணத்தை தடுத்து விட்டது. அவங்களும் ரெடியா தான் இருந்திருக்காங்க, பேர் கொடுத்திருக்காங்க, நாங்களும் வருவோம் அப்படின்னு பேரை கொடுத்தாங்க. புறப்படுற அன்னைக்கு பார்த்து வயிற்று போக்கு ஒரு ஆளுக்கு, உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு வயிற்று வலி, ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால அவர் வரல. அல்லாஹ் என்ன பண்றானா, வந்தாருன்னு கணக்கு வச்சுட்டாங்க. அவர் வர்றேன்னு நினைச்சாரு, நோயினால வர முடியல, இவங்க மட்டும்தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்னென்ன காரியங்களை செய்கிறார்களோ அதுல எல்லாம் யாருக்கு பங்கு இருக்குது? வராம மதீனாவிலே இருந்து கொண்டிருக்கிறார்களே. இன்னபில் மதீனத்தில் ரிஜாலன், மதீனாவிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள். மா சலத்தும் வாதியன் இல்லா சரக்கூக்கும் பிள்ளஜிரி, நீங்கள் ஒரு பள்ளத்தாக்கை கடந்து சென்றாலும் நீங்கள் வாங்குகிற கூலியில் அவர்களும் பங்குதாரர்களாக நிற்பார்கள். ஏன்? மனசுல நினைத்து விட்டார்கள். அப்ப எவ்வளவு பெரிய நன்மன் பாத்தீங்களா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய அருளாளன் வழங்குதா? நினைச்சதுக்கு கூலி தர்றாங்க. மனசால நியத்து வச்சுட்டீங்க, நெசமா செய்யணும்னு நினைச்சிட்டீங்க, அல்லது இப்படி வைக்கிறீங்க, நம்ம ஒரு நாளையில இருந்து ஒரு பத்து நாளைக்கு நான் பிலான நோன்பு வைக்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டீங்க. நாளையில இருந்து பார்த்தா உங்களுக்கு முடியவே இல்லை, நோன்பு வைக்கவே ஏறல. அந்த மாதிரி உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டுருச்சு. நீங்க பத்து நோன்பு வச்சு எல்லா கணக்குல எழுதி போயிருவான், நீங்க வைக்கவே இல்லை. அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நோன்பு வச்சு ஏந்து கணக்குல எழுதிருவான். நம்ம இந்த வருஷம் எப்படியாவது ஹஜ்ஜுக்கு போயிருவோம் அப்படின்னு முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்கிறீங்க. மண்டையை போட்டுட்டீங்க, ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னு எழுதிருவான்ல வந்தா. நீங்க போவோம்னு சொல்லி எப்ப நியத்து பண்ணி முயற்சி பண்ணிட்டீங்களோ அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நீங்க போயிட்டீங்கன்னு கணக்குல எழுதிருவானா. இதுக்கு மேல அளவற்ற அல்லாஹ்வுடைய அருள் விளங்குதா? எவ்வளவு கருணை வச்சிருக்கான்னு விளங்குதா? எவ்வளவு கிருபை வச்சிருக்கான்னு விளங்குதா? அந்த அளவுக்கு அல்லாஹ் கருணை காட்டுறான். அதே நேரத்துல தப்பு செய்யறோம்னு நினைச்சிட்டு செய்யல, கேட்கவே மாட்டான். நல்லா தப்பு செய்யறேன்னு ஒருத்தன் நினைக்கிறான், திருடணும்னு நினைக்கிறான், அப்புறமா என்ன செய்யறான்? ஏதோ சந்தர்ப்பம் அல்லாஹ்வுக்கு பயந்து இல்ல, சந்தர்ப்பம் கிடைக்காத திருடலவன். அல்லாஹ் என்ன பண்ணுவான்? டேய் நினைச்சு இல்லடா, சந்தர்ப்பம் கிடைச்சா திருடி இருப்பீங்களடான்னு கேட்க மாட்டானா. திருடலையில விட்டு தர போட போட போடான்றான். அப்ப தப்பு செய்யணும் நினைத்து விட்டு அதை செய்ய முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் அதுக்கு கொஸ்டின் இல்லை, அது எழுதப்படாது, அது இறைவனுடைய பதிவேட்டில் பதிவு செய்யப்படாது. இப்படியெல்லாம் அல்லாஹ்